ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அழுகவும் அப்பதான் ஈஸ்வரி, என்னடி உன் அழுகு நாடகத்தை வீட்டுல இருக்கிற எல்லாரும் நம்பிடுவாங்கன்னு நினைச்சியோ? என்ன மாமா எதுவுமே பேசாம அமைதியா உட்கார்ந்து இருக்கீங்க? என் பிள்ளை தப்பு பண்ணான்னு தெரிஞ்சதுமே அவனை அடிச்சு இந்த வீட்டை விட்டே துரத்துனீங்கல்ல, இத்தனை மாசமா மாசமா இருக்கேன் மாசமா இருக்கேன்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ப வச்சு கழுத்த இருக்கிற மாதிரி இம்புட்டு ஒரு காரியத்தை பண்ணிட்டு நின்னுகிட்டு இருக்கா. இவளுக்கு எந்த தண்டனையும் கொடுக்காம இப்படி அமைதியா உட்கார்ந்து இருக்கிய, என்ன செய்து நீயும் பேசாம அமைதியா நின்னுகிட்டு இருக்க? உங்க அம்மாவே இந்த வீட்டுக்கு மறுபடியும் உனக்கு மகளா வந்து பிறக்க போறாங்கன்னு எம்பிட்டு கனவு கட்டுக்கிட்டு தெரிஞ்ச, இப்படி உன் கனவுல மண் அள்ளி போடுற மாதிரி இம்புட்டு ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா, என்ன செய்து நீ எதுவுமே பேசாம இப்படி நின்னுகிட்டு இருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா எல்லாத்தையும் தூண்டி விடுற மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்பதான் தமிழ், போதும் எனக்கு நானே தண்டனை கொடுத்துக்கிறேன், என்னைய மன்னிச்சிருங்க மாமா, என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா வாங்க அப்பா வாங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி ரூமுக்கு போயிட்டு பேக்ல துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கீழே பேக்கோட வராங்க. நான் எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி அப்பத்தா கிட்டையும் மோகனா கிட்டையும் சொல்றாங்க. நான் போயிட்டு வரேன் அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துக்கிட்டு பேக்கோட தமிழ், வசந்தி, செல்லப்பாண்டி எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க வீட்டுக்கு வந்துட்டு தமிழ் பார்த்தா ரொம்ப கதறி அழுகவும், அழுகாத தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லப்போ, பாரு நீ சொன்ன போய் கடைசியில என்னை எங்க வந்து விட்டுருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்குத்தான் நான் ஒவ்வொரு தடவையும் சொன்னேன், இப்படி நடந்துடக்கூடாது, நான் இங்க வந்து இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் ஒவ்வொரு தடவையும் நான் போய் உண்மையை சொல்றேன் உண்மையை சொல்றேன்னு சொன்னேன். ஆனா சொல்லும் போதெல்லாம் நேரங்காலம் பார்த்து நாங்க சொல்றோம் நாங்க சொல்றோம்னு சொல்லி கடைசியில என்னை இந்த நிலைமைக்கு கொண்டாந்து விட்டுட்டேல அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கிட்ட தமிழ் சொல்லவும், ஆனா மருமகன் எதுவுமே பேசலையே தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், எப்படி எப்படி பேசுவார் நீ நினைக்கிற? ஒவ்வொரு நிமிஷமும் எங்க அம்மாவே இந்த வீட்டுக்கு மகளா வந்து பிறக்க போறான்னு சொல்லி அம்புட்டு கனவு கண்டு தெரிஞ்ச மனுஷங்கிட்ட இப்படி அவர் தலையில இடி இறக்குற மாதிரி வயிற்றுல துணி மூட்டை தான் இருக்குன்னு சொன்னா எப்படி பேசுவாரு? அவர் இந்த ஜென்மத்துல என்னை ஏத்துக்கிற மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்படியெல்லாம் பேசாத தமிழ், மருமகன் கண்டிப்பா இந்த வீடு தேடி வந்து உன்னை கூட்டிட்டு போவாரு, அவர் மனசுல நீ மட்டும்தானே உள்ள இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், அவர் மனசுல நான் இருக்கேன் தான், ஆனா அவருடைய நம்பிக்கையை சுக்குநூறா உடைச்சிட்டேனே, எப்படி என்னை திரும்ப அவருடைய பொண்டாட்டி என்னை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஆண்டவன் புண்ணியத்துல ஏதாவது நல்லபடியா நடக்கும் தமிழ் அப்படின்னு சொல்லி வசந்தி பேசிக்கிட்டே இருக்கையில தமிழ் பார்த்தா வாந்தி எடுக்கிற மாதிரி வெளியில போய் வாந்தி எடுக்கிறாங்க. ஏ தமிழ் என்னாச்சு தமிழ் என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி செல்லப்பாண்டி வரவும் தமிழ் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாந்தி எடுத்துட்டு அப்புறம் வந்து தமிழ் வந்து உட்காரவும், மறுபடியும் பார்த்தா தமிழ் எந்திரிச்சு போய் வாந்தி எடுக்கவும், என்னாச்சு தமிழ், என்ன உடம்பு எதுவும் சரியில்லையே, ஆஸ்பத்திரிக்கு போமாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தி செல்லப்பாண்டி கேட்கவும், அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தி கிட்ட தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் செல்லப்பாண்டியோட அம்மா வந்துட்டு, என்ன தமிழ் எதுவும் ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போவோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி அம்மாவும் கேட்டுக்கிட்டு இருக்கேல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா செல்லப்பாண்டியோடைய அம்மா வசந்தியோடைய காதுல இந்த மாதிரி தமிழுக்கு நாள் தள்ளி போயிருக்கான்னு கேளு, அவ எதுவும் உண்டாயிருக்காளான்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி அம்மா கேட்கவும் வசந்தியும் பார்த்தா தமிழ்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் தமிழ் உனக்கு நாள் எதுவும் தள்ளி போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும் இங்க பார்த்தா தமிழ் யோசிக்கிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லவும் எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும் கிட்டத்தட்ட 2.5 மாசத்துக்கிட்ட ஆச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் என்ன புள்ள சொல்ற, 2.5 மாசத்துக்கிட்ட ஆச்சா, ஏண்டி இதை என்கிட்ட முன்னாடியே நீ சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும் எங்க நீ பண்ணி வச்ச இம்புட்டு பெரிய பிரச்சனையில இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இல்ல இதுக்கு முன்னாடி இப்படித்தான் நாள் தள்ளி போச்சு, நீ மாசமா இருக்கேன்னு சொன்ன, அதை நான் நம்பிக்கிட்டு இருந்தேன், ஆனா அதுக்கப்புறம் நான் தலைக்கு ஊத்திட்டேல, அதே மாதிரியே இப்ப இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் ஏண்டி அப்ப இருக்கிற மாதிரிதான் இப்ப இருக்கணுமா, ஏன் நீ ஒருவேளை உண்டா இருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இல்லடி நம்ம நாளைக்கு எதுவும் ஆஸ்பத்திரிக்கு போய் செக் பண்ணி பாத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் சரி என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பார்த்தா ஒரு மனசா விட்டுறாங்க. மறுநாள் காலையில வசந்தி தமிழை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தமிழ்ச்செல்வி மாசமா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட செக் பண்றதுக்காண்டி போறாங்க.